ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான அதே நேரம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதில் கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே நாலு பல்லு பெரிய பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்குற அளவு வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு இந்த வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் வெள்ளைப்பூடு வத்தல் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காய சட்னிக்கு நீங்கள் தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. இதில் ஒரு மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி லேசாக வதங்கட்டும். பாருங்கள், இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி சட்னி வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொரியடலை சேர்த்துக்கிறேங்க. இந்த பொரியடலை சேர்க்கும்போது உங்களுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரம் நல்லா திக்னஸும் கொடுக்குங்க. அதுக்காகத்தான் இது நல்லா ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தது, கருவேப்பிலையும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான சட்னி சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னியை நீங்கள் கொஞ்சம் திக்காக சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த சட்னி ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.